நண்பர்களே வணக்கம். ஆஹ், இந்த கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ் பற்றியில் ஜிஎம்மில் தான் வாங்கணுங்கிறத போன வீடியோவில் பார்த்தோம். ரூல் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. ரூல் நம்பர் நூற்றி நாற்பத்தொம்போது என்ன சொல்லுதுங்கிறத இப்போ பார்ப்போம். கவர்மெண்ட் வந்து இந்த இ மார்க்கெட் பிளேஸுங்கிற சிஸ்டம், இது வந்து லைக் அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஆன்லைன் போர்ட்டல். இது கவர்மெண்ட் போர்ட்டல். அதில் GeM S P V, special purpose vehicle அப்படின்னா அது ஒரு டீம். அவங்க வந்து அந்த சிஸ்டம் வந்து பப்ளிசிட்டிலாம் கொடுப்பாங்க. என்ன பப்ளிசிட்டி கொடுப்பாங்கன்னா, என்னென்ன ஐட்டம் நாங்கள் ஜெம்மில் மூலம் ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி கொடுக்குற பப்ளிசிட்டினால சப்ளையர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணி நிறைய சப்ளையர்ஸ் அதில் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க இப்போது. அந்த மாதிரி அதை பண்ணுறாங்க. அண்ட் மினிஸ்ட்ரிஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து ஜெம்மில் பொருட்கள் இருக்குது, காமன் குட்ஸ் இருக்குதுன்னா அதை ஜெம்மில் தான் வாங்கணும். வேறு எது மூலம் வாங்க முடியாது, அது தப்பு. வேறு ரூட்டில் வாங்கினா they will be in trouble. அந்த சப்ளையருடைய க்ரெடென்ஷியல், இந்த பார்ட்டி ஒழுங்கான பார்ட்டியா இல்லை பிளாக் லிஸ்டட் பார்ட்டியாங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஜெம்மே கொடுக்கும். ஸோ பிளாக் லிஸ்டாக வராது. ஸோ இவன் ஒழுங்கானவன், இவன் இவனுடைய சப்ளை நியாயமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அவனுடைய கேரக்டர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கிற வச்சு அவங்க ஒரு சிஸ்டமே அதை கொடுக்கும். அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். சரி, இப்போ என்ன என்ன மாதிரி பண்ணுறோம்னா மூணே மூணு கிளாஸ் ஆஃப் ரூல்ஸ் தான். இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு கீழே உள்ள பொருள் ஜெம்மில் போய் பார்க்குறீங்க, வேல்யூ வந்து சே இருபத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே ஒரு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு எண்ணூறுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு இருபதாயிரத்தி ஐம்பது, இருபதாயிரத்தி எனி எனி வேல்யூ ஒரு பொருளும் ஒரு செட் ஆஃப் பொருள்ஸ் வந்து அவ்வளோதான் வருது. Straight away you choose some party. அங்கே ஒரு அந்த இதில் போட்டு இருபதா இருபத்தாயிரத்துக்குள்ளே வர்றதுல எந்த பார்ட்டி இருந்தாலும் நீங்கள் எதனாலும் சூஸ் பண்ணி அதில் வாங்கிக்கலாம். But through GeM only. நேராக நான் இங்கே பார்த்துட்டு இந்த பார்ட்டி நேராக கடையில் போய் வாங்கணும்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து இங்கே ஜெம்மில் வாங்க, ஆனால் இந்த மாதிரி GeM பார்ட்டிக்கு வாங்கிக்கலாம். GeM மூலம் கொட்டேஷன் போட வேண்டியதில்லை. அதுக்கு இருபத்தையாயிரம் வரைக்கும் ஒரு இருபத்தாயிரத்துக்கு மேலே ஐயாயிரம் ரூபா வரைக்கும், அஞ்சு லட்சம் வரைக்கும், சாரி அஞ்சு லட்சம் வரைக்கும் பொருட்கள் ஆட்டோமொபைலாக இருந்தால் அது முப்பது லட்சம் வரைக்கும். அதாவது காரு, ட்ரக்கு இந்த மாதிரி எதாவது வாங்குறாங்கன்னா முப்பது லட்சம் வரைக்கும். ஆக்சுவலி இருபத்தி ஐயாயிரங்கிறது வந்து ஒரிஜினல் ரூலில் ஐம்பதாயிரம் வரைக்கும் இருந்துச்சு. அதை அமெண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தஞ்சு ஆக்கிட்டாங்க. ஸோ ஐம்பதாயிரத்துக்கு மேலே முப்பது லட்சம்ன்றதை வந்து இப்போ இருபத்தாயிரத்துக்கு மேலே அஞ்சு லட்சம்னு எல்லா பொருளும் இருக்கும். இந்த முப்பது லட்சம் வந்து வெறும் ஆட்டோமொபைலுக்கு, அதாவது காரு, ட்ரக்கு வாங்குறாங்கன்னா முப்பது லட்சம் வரைக்கும். என்னென்னா நீங்கள் கொட்டேஷன் கால் பண்ணுற மாதிரி பண்ணி வேரியஸ் பார்ட்டிஸ் வரும், வேறு வேறு மேனுஃபேக்சர்ஸ்ன்ட்டு வரும். அதில் எல் ஒன் யாருன்னு பார்த்துட்டு எல் ஒன் மோர் தான் ஒன்று இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் அதில் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இந்த ஒரு நீங்கள் போட்டதில் ஒரு பத்து எல் ஒன், சில சில பார்க்குறேன் நாற்பது ஐம்பது எல் ஒன் இருப்பாங்க சேம் ரேட்டில், பைசா அளவுக்கு ஒரே ரேட்டில் வரும். ஸோ நீங்கள் அதில் எதெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்க வேல்யூக்கு ரிவர்ஸ் ஆக்ஷன், அதில் இ பிட்டிங் போக வேண்டியதில்லை, அதை திரும்பவும் ரேட்டை குறைங்கன்னு சொல்லிட்டு ஒரு இ பிட்டிங் போட வேண்டியதில்லை. ஸோ இதில் எதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சிஸ்டத்துக்கு நீங்கள் சூஸ் பண்ணி சிஸ்டமே செலக்ட் பண்ணி ஒரு பார்ட்டியை கொடுன்னு சொல்லலாம். சிஸ்டமே செலக்ட் பண்ண சொன்னால் அதாவது ரேண்டமாக கம்ப்யூட்டர் எடுத்து யார் அனுப்பணும் அவங்களுக்கு செலக்ட் பண்ணி அவங்க சப்ளை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க நமக்கு. இது சரி. சிஸ்டத்தை நம்புவதை காட்டிலும் நம்மளே செலக்ட் பண்ணுறதுல ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் ஒரு கடை கோடி நீங்கள் சென்னையில் ச அப்ளை பண்ணுறீங்க, வாங்க போகிறீங்க, ரேட்டு ஒரு பத்து பதினஞ்சு பார்ட்டி எல் ஒன் ரேட்டுக்கு இருக்குது. ஒரு நாலு பார்ட்டி தான் சென்னை பேஸ்டாக இருக்குது, மீதி எல்லாம் வேறு ஸ்டேட்டு, நார்த்து, நார்த் ஈஸ்ட்டு, வடக்கு, மேற்கு எல்லாம் பாம்பே அப்படி இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு வாங்குகிற பொருள் வந்து இன்ஸ்டால் பண்ண பிறகு வேரண்டிக்கு அவன் வந்து மெயின் மெயின்டைன் பண்ண வரணும். அதுக்கெல்லாம் சேர்த்து அவன் ரேட் போட்டுருக்கான், அவன் ஃப்ரீயாக தான் பண்ணுவான். ஆனால் பக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு என்ன வசதினா, பிரச்சனைனா உடனே வந்து பார்க்குற மாதிரியும் அந்த சர்வீஸ் கன்வீனியன்ஸ் எல்லாம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ரிவர்ஸ் ஆக்ஷன் போய்தான் ஆகணும் கிடையாது, போகணும்னு முடிவு பண்ணால் பண்ணிக்கலாம். அது ப்ரொக்யூரிங் அத்தாரிட்டியுடைய டிஸ்கிரிஷன். அஞ்சு லட்சத்துக்குள்ளே இருக்கையில் எல் ஒன் வந்துருச்சு லிஸ்ட் இருக்குது, அதையும் மீறி ரிவர்ஸ் ஆக்ஷன் போட்டு இன்னும் குறைக்கிற குறைங்கன்னு போடுறதும் பண்ணலாம். ஆனால் கம்பல்ஷன் கிடையாது அஞ்சு லட்சம் வரைக்கும். ஸோ நீங்கள் சூஸ் நீங்களாக உங்களுக்கு கன்வீனியண்ட்டான பார்ட்டி அதில் அந்த எல் ஒன் கூட சூஸ் பண்ணாலும் தப்பு இல்லை, நோபடி can question you, அதுபடி அவன் பண்ணிக்கலாம். இல்லை இந்த வம்பை வேண்டாம்னு சொல்லி நேராக சிஸ்டத்தையே செலக்ட் பண்ண போட்டால் அது ஒரு ரேண்டமாக ஒரு செலக்ட், அது எந்த பார்ட்டியாக இருக்கலாம், உங்கள் ஏரியாவில் உள்ளதாக இருக்கலாம், இல்லை வேறு எங்கேயாவது நார்த்துலேருந்து வர எந்த ஊர்லேருந்து வரலாம். பட் அவன் சப்ளை பண்ண பண்ணுறது உங்களுக்கு கன்வீனியன்ஸ்லாம் அப்போ நீங்கள் பார்க்க முடியாது, தான் கரெக்டாக வந்துடும். மற்றபடி டைம் மெயின்டைன் பண்ணுறதுலாம் அவங்க பதினஞ்சு நாளில் கொடுக்கணும், பதினஞ்சு நாள் அவன் கொடுத்தாகணும், ஒரு மாதத்துல கொடுக்கணும், ஒரு மாதம் அவன் கொடுத்தாகணும். அதெல்லாம் வந்து GeM போர்ட்டல் கோளாறுனா அவன் மேலே பிளாக் மார்க் வந்துக்கிட்டு அடுத்து அவன் பர்ச்சேஸ் பண்ணுற பிரச்சனை வரும், அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும். சரி, இப்போ வந்து உங்களுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் அது. ஆட்டோமொபைல்ஸாக இருந்தால் இருபத்தாயிரத்துக்கு மேலே முப்பது லட்சம் வரைக்கும் நீங்கள் ரிவர்ஸ் ஆக்ஷனோ அல்லது பிட்டுக்கோ போக வேண்டியதில்லை, நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரி, நிறைய பார்ட்டி இருக்கிறாங்கன்னா சிஸ்டத்தை அலோவ் பண்ணி இப்போ GeM போர்ட்டலே செலக்ட் பண்ணிக்கோன்னு சொல்லலாம், இல்லை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், உங்கள் கன்வீனியன்ஸ் பண்ணி நீங்கள் பார்க்கலாம்னு. சரி, பொருட்கள் ஆட்டோமொபைல் தவிர்த்து மற்ற பொருட்கள், ஆட்டோமொபைல்னால் காரு, ட்ரக்கு அந்த மாதிரி இடம். அடுத்து அஞ்சு லட்சத்துக்கு மேலே நீங்கள் கொட்டேஷன் கால் பண்ணுறீங்க, பார்ட்டிகள் நிறைய எல் ஒன் வருது, அதோடு நிறுத்த முடியாது, ரிவர்ஸ் ஆக்ஷன் இ பிட்டிங் போடணும். அந்த செலக்ட் ஆனவங்களும் மற்ற பார்ட்டி வர மாதிரி போட்டிருக்காங்க, வர்றாங்களான்னு தெரில. பட்டு இவங்க வந்து யார் அதில் இன்னும் குறைக்கிறாங்களோ அதில் எல் ஒன் எது வரும், அதுலேயும் நிறைய எல் ஒன் வர்றாங்கன்னா அகைன் நீங்கள் இந்த சூஸ் பண்ணுறது நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சிஸ்டம் சூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி அப்போது மூணே மூணு செட்டு தான். இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும், இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே அஞ்சு லட்சம் வரைக்கும், அஞ்சு லட்சத்துக்கு மேலே. ஆட்டோமொபைலாக இருந்தால் இருபத்தாயிரத்துக்கு மேலே முப்பது லட்சம் வரைக்கும், முப்பது லட்சத்துக்கு மேலே. மூணு ரூல் தான். இருபத்தாயிரம் வரைக்கும் இருக்கிறதுக்கு நீங்கள் எதையுமே பார்க்க வேண்டாம், அது இருக்கிறத எடுத்துக்கிடுறீங்க. அஞ்சு லட்சம் வரைக்கும் அல்லது ஆட்டோமொபைல் முப்பது லட்சம்னா நீங்கள் வந்து கொட்டேஷன் எடுத்துட்டு அதில் யாராவது ஒரே ஆள் தான் எல்லாம் இருக்காங்கன்னா பிரச்சனை இல்லை. மோர் தான் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா GeM போர்ட்டலே சூஸ் பண்ண சொல்லலாம். அதுக்கு மேலே உள்ளதுக்கு வந்து நீங்கள் ரிவர்ஸ் பெட்டுக்கு போய் ஆகணும். அதில் வர்ற ஃபைனலாக வரும்போது அதே சிஸ்டம் தான். இது வந்து GeM போர்ட்டலில் வாங்குகிற ரூல். GeM போர்ட்டலில் இல்லைன்னா நீங்கள் வேறு தனியாக ப்ரொசீஜருக்கு ஏற்கனவே பண்ணிட்டோம். சரி, invitation for the online e-bidding reverse auction will be available to all the existing sellers or other sellers registered on the portal and who offered their goods services under the particular product service category as per the terms and conditions of the GeM. So மற்றவங்களும் இது ஏற்கனவே நீங்கள் கொட்டே கொட்டேஷன் மட்டும் இல்லாமல் ரிவர்ஸ் பிட்டில் இன்னொரு அது ஏற்கனவே ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும்னு வரலாங்கிற மாதிரி இருக்கிறாங்க. யாரும் தான் உங்களுக்கு உங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன் அதில் வந்து கோல்டன் பேராமீட்டர் அண்டு அது மெயின், அது வந்து மாறவே கூடாது. மற்ற பேராமீட்டர்ஸ் வந்து கிட்ட வர்றதெல்லாம் சேர்த்து எடுத்து வரோம். கோல்டன் பேராமீட்டர் என்ன போட்டிருக்கீங்களோ அதை அது மெயின் பேராமீட்டர், அது இருக்கிற மட்டும் தான் கொண்டு வரும். அந்த மாதிரி நீங்கள் முதலே என்னென்ன வேணுங்கிறத நீங்கள் போடணும் ஜெம்மில் வந்து நீங்கள் கேட்கும்போது. சரி, இப்போது இந்த மாதிரி பர்ச்சேஸ் இந்த ரூல் வந்து ஜெம்மில் வாங்குறதுக்கு மட்டும்தான். ஜெம்மில் இல்லாத பொருளுக்கு அதுக்கு ரூல் தனியாக இருக்குது. Single bid, limited tender, open tender, அப்படி இ இ ப்ரொக்யூர்மெண்ட் எல்லாமே இனி அந்த ரூல் அடுத்து வரப்போகிற ரூலில் அதை பார்ப்போம். சரி, மினிஸ்ட்ரிஸ் வந்து டிபார்ட்மெண்ட் மினிஸ்ட்ரிஸ்லாம் வந்து ப்ரொக்யூர்மெண்ட்டை என்ன மாதிரி அவங்க மாடல் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்னா OPEX model and CAPEX model. ஓபெக்ஸ்னால் operating expenditure, கேபெக்ஸ்னால் capital expenditure. Capital expenditure நீங்கள் அசட் கிரியேட் பண்ணுறது, பெரிய பெரிய ஐட்டங்கள், பில்டிங் இது பண்ணுறது, மிஷினரிஸ் வாங்குறது, அதெல்லாம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வரும். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் செலவழிக்கிறதும் மற்ற ஆஃபீஸ் ரன் பண்ணுறதுக்கும் வந்து அது வந்து ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ். அதை போட்டு பட்ஜெட் எஸ்டிமேட் வந்தவொடனே பிரித்து ப்ரொக்யூர்மெண்ட் பிளானையும் வருஷ பிளான் ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருக்கோம் போட்டு அதை GeM போர்ட்டலே அப்லோட் பண்ணிடணும். இது இது இந்த வருஷம் பிளான் இருக்குன்னு வாங்க போகிறோம்னு சொல்லி. சரி, அது முப்பது நாளுக்குள்ளே போடணும். இது பட்ஜெட் அப்ரூவ் ஆனால் முப்பது நாளுக்குள்ளே போடணும். அப்படின்னா ஏப்ரல் முப்பதுக்குள்ளே போடணும்னு அர்த்தம். சரி, government buyers may ascertain the reasonableness of prices before placement of order using the business analytics tools. Now இது ரீசனபிலிட்டி ரேட்டு பார்க்குறதுக்கு எல் லாஸ்ட் பர்ச்சேஸ் ப்ரைஸ்லாம் நான் சொன்னேன், எல்பிபி. அதோட GeM போர்ட்டல் வந்து அவங்களா ஒரு டூல் வச்சுருக்காங்க, B A tool, business analytics tool. அந்த டூலை செலக்ட் பண்ணிங்கன்னா அதுவே வந்து லாஸ்ட் எவ்வளோ ஆச்சு, இது இது ரீசனபிளாக இருக்கா இல்லைங்கிறது எல்லாம் கம்பேரிசன் கொடுக்கும். இதுக்கு முன்னாடி இவ்வளோ ஆச்சு, இந்த பீரியடில் இவ்வளோ ஆச்சு, இந்த இது இவ்வளோ இவ்வளோ சேல் ஆச்சு, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுக்கும். ஸோ அந்த இதை வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணலாம். உங்கள் ஆஃபீஸில் இதுக்கு முன்னாடி வாங்கினதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். இது இது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா நீங்கள் வந்து ரீசனபிள்னஸ் வந்து கொடுக்குறது ப்ரொக்யூரிங் அத்தாரிட்டி, GeM கொடுக்க போகிறதில்ல. GeM இதெல்லாம் இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் சரி இது லாஸ்ட்டுக்கு இதுக்கு ஒரே ரேட்டாக இருக்குது, இல்லை ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது, பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி. ஏற்கனவே நான் அந்த ப்ரைஸ் ரைஸ்னால் இன்ஃப்ளேஷன் எவ்வளோன்னா போன வீடியோவில் சொன்னால் திரும்ப திரும்ப பேச வேண்டாம். சரி, இது அடிஷ்னலாக பிஸ்னஸ் அனலிட்டிக்ஸ் டூல் வந்து கொடுக்குறது வந்து வாங்குகிற டிபார்ட்மெண்ட் ஆளுகளுக்கு ஒரு வசதி பண்ணி கொடுக்குற மாதிரி, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லதும் கூட. சரி, நீங்கள் டிமாண்ட் ஒரு பொருள் வாங்க வாங்க போகிறீங்கன்னா அதை ஸ்ப்ளிட் பண்ணுறது ஆகாது. ஏற்கனவே பட்ஜெட்டில் அதை படிச்சிருக்கிறோம். அப்ரூவிங் அத்தாரிட்டி ஒருத்தருக்கு வந்து பவர் இவ்வளோ தான் இருக்கிறதுனா அவர் பவருக்கு தக்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருக்கிறது வந்து தப்பு. வருஷத்துக்கோ இல்லை குறிப்பிட்ட பீரியடுக்கு என்ன வாங்குறீங்களோ அது யார்கிட்ட பவர் இருக்கோ அவங்ககிட்ட தான் அப்ரூவல் வாங்கி வாங்கணும் ஒன்று. அதே மாதிரி பொருளும் இப்போ சப்போஸ் ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஒரு பொருள் செட் வாங்க வேண்டியிருக்கு, நீங்கள் அதை டெண்டர் போட்டு அதை பார்க்கணும். நீங்கள் ஒரு பார்ட்டிகிட்ட நேராக ஒருத்தர்ட்ட வாங்கினீங்க, இருபத்தாயிரம் கம்மியாக போட்டு போட்டு நாலு தடவை அஞ்சு தடவை வாங்குனீங்கன்னா தப்பு. அப்படி செய்யக்கூடாது. அப்படின்னா நீங்கள் வந்து அந்த முதல்ல up to twenty five thousand ஜெம்மில் இருக்கிற யார்ட்டாலும் அப்படி வாங்கிக்கலாம்னு இருக்கு. GeM மூலம் தான், பட் you can choose இந்த பார்ட்டிகிட்டே நான் வாங்கிக்கலாம்னு வாங்கிக்கலாம். அதில் கூட முன்ன பின்ன இருக்குங்கிறதே பார்க்க போகிறதில்ல யாரும். ஸோ அப்படி நீங்கள் பிரித்து வாங்க முடியாது. ஒரு லட்சத்துக்கு வாங்குறதுக்கு இருபத்தாயிரத்துக்கு மேலே அஞ்சு லட்சத்துக்குள்ள ரூல், அது கொட்டேஷன். அதில் நீங்கள் வேணும்னா ரிவர்ஸ் ஆக்ஷன் போகலாம், இல்லை வேண்டாம், அது ஆப்ஷனல். அது மாதிரி ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா பொருள் வாங்க வேண்டியிருக்கு, ரெண்டாக பிரித்து நாலு லட்சத்துக்கு ஒரு தடவை மூன்றரை லட்சத்துக்கு ஒரு தடவை அப்படி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரிவர்ஸ் ஆக்ஷனுக்கு வேண்டாம்னு நினச்சிட்டு பண்ணிங்கன்னா அதுவும் தப்பு. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணுறது ஜெம்மில் தவறு. இனி மற்ற இது இது வந்து rule number one forty nine. இனி வரக்கூடிய வீடியோவில் மற்ற ரூல்களை பற்றி பார்ப்போம் ப்ரொக்யூர்மெண்ட்டில். நன்றி.